ajithkumar உயிரிழந்த விவகாரத்தில் தமிழக அரசு சரியான நடவடிக்கை எடுத்துள்ளதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் உள்ள அஜித்குமாரின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்வதற்கு சென்ற வைகோ மதிமுக சார்பில் ஒரு லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ajithkumar உயிரிழந்த விவகாரத்தில் திமுக அரசு சரியான நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும், சாத்தான்குளம் கொலை வழக்கு போல இல்லாமல் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
இதுக்கு முன்னாடி நடந்த கொலைகளுக்கும் தான் நடவடிக்கை அங்கங்க காவல்துறை எடுத்திருக்கு. ஆ சாத்தான்குளம் மேட்டர்ல தான் ஒரு நடவடிக்கையை முதல்ல எடுக்கல எடப்பாடி சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போது. அது கொடூரமான சம்பவம். அது பிரச்சனையாகி பத்திரிகையாளர்கள் வெளியில சொல்லி ஒவ்வொரு அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள் அங்கே வந்து ஆர்ப்பாட்டம் நடந்து அதற்கு பிறகுதான் அவர்கள் வழக்கு பதிவு செய்தார்கள். இப்படிப்பட்ட சம்பவங்கள் எங்கு நடந்தாலும் சரி, எவருடைய ஆட்சியில் நடந்தாலும் சரி, கண்டிக்கத்தக்கவை. அதை செய்த குற்றவாளிகள் தண்டனைக்குரியவர்கள். இது என்னுடைய கருத்து. மாநில காவல்துறை விசாரிச்சா நீங்க அதுக்கு குத்தம் சொல்லுவீங்க. இப்ப சிபிஐ ஒப்படைச்சா, சிபிஐ தான் இருக்கிறதுல விசாரணை பண்ணக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய நிறுவனம், அதுல ஒப்படைச்சிருக்காங்க, சரியா தான் செஞ்சிருக்காங்க.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.